Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். முத்துவேல் போயிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணிட்டு அவங்களுடைய மனைவி கிட்ட, அதாவது ராஜியோட அம்மா கிட்ட வந்து பேசுகிறாங்க. நான் வந்து உங்ககிட்ட ரொம்பவே ரூடாக நடந்துக்கிட்டேன், என்ன மன்னிச்சிடுன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. உடனே இது எல்லாமே உண்மையாக நடிப்பண்றது கூட எனக்கு தெரியலையேன்றாங்க. நான் போயிட்டு நடிப்பேனா, நான் உண்மையை தான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு முத்துவேல் ஒரு பக்கம் சொல்ல, உடனே நம்ம ராஜிகையை பற்றி பேசுகிறாங்க. உடனே அதுக்கு நான் முத்துவேல் சொல்கிறாங்க, எதை பற்றினாலும் பேசு, ஆனால் ராஜி பற்றி மட்டும் பேசாத, அவ என்னுடைய நம்பிக்கையை கெடுத்தவ, அவ கூட பேசுறதுக்கு எதுவுமே கிடையாது. இங்க பார், இப்ப நமக்குள்ள சண்டை வருதுன்னா அதுக்கு காரணம் கூட அவ தான். அப்படி இருக்கும்போது நீ எதுக்காக அவளை பத்தி பேசுற, நீ அவளை பத்தி பேசாம இருக்கிறது தான் உனக்கு நல்லது நல்லா சொல்லி ரொம்பவே கோவப்பட்டு பேசுறாங்க. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நான் எப்படி ராஜியை பத்தி புரிஞ்சுக்கிட்டேனோ அதே மாதிரி நீங்களும் கண்டிப்பா அவளை பத்தி புரிஞ்சுப்பீங்க, அந்த காலம் சீக்கிரம் வரும் நல்லா சொல்லி பயங்கரமா வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. ராஜி ஒரு பக்கம் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு அவங்களுடைய அம்மாவுக்கு உடம்பு முடியலனாலும் நம்மளால போயிட்டு பார்க்க முடியலையேன்னு நினைச்சு அது ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ராஜியை வந்து முத்துவேல் வந்து அவர்களுடைய மனசை புரிஞ்சுக்கிட்ட ஏத்துப்பாங்களா இல்லையாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.